Hi to all. இன்னைக்கு நம்மளுடைய ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷனில் மெயின் டோர் ஃபிக்ஸிங் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் அண்ட் டைல்ஸ் டீட்டெயில்ஸையும் தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் வந்து நான் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நியூவாக ஒரு ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சில ஐடியாஸ் வந்து இது மூலிமா உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் வந்து பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய டைல்ஸ் ஒர்க் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ ஃப்ளோரிங்க்கு நம்ம எடுத்திருந்த டைல்ஸ் டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்பிள் டிசைன்ஸ், பட் இது வந்து semi matte finishing matte finishing தான் இது. ஸோ அதுதான் வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுத்திருந்தோம். ஸோ ஆல்ரெடி பெயிண்டிங் ஒர்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ விண்டோஸ்க்கு, கிரில்லுக்கு, வுட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம ப்ராப்பராக பட்டி பார்த்து நம்ம வந்து அடிச்சிருக்கோம். ஸோ விண்டோஸுக்குமே நீங்கள் பட்டி பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு லாங் லைஃப் வந்து உங்களுக்கு கொடுக்கும். So mirror, side mirror and door இது ரெண்டுமே வந்து நம்ம போட்டாச்சு. ஸோ உள்ள இன்டீரியர் எல்லாமே ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வியூ வந்து இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. நம்மளுக்கு மெயின் டோரில் வந்து நம்ம போட்டிருந்த அந்த பழைய டோரை வந்துட்டு இப்போ நம்மளுடைய பெட்ரூம்க்கு வந்துட்டு நம்ம மாற்றியாச்சு. ஆக்சுவலி நம்மளுக்கு பெட்ரூம்க்கு வந்துட்டு வேற ஒரு டோர் போடுறதா இருந்தது. சரி, இந்த டோரை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டோரே வந்து நாங்கள் ஃபிக்ஸ் வந்து நாங்கள் பண்ணிட்டோம். அண்ட் டோர் மேட்டா டைலில் வந்து இந்த பிளாக் கலர் டிசைன் வந்து கொடுத்துருந்தோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் எடுப்பாக நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காக அந்த போர்ஷன்ஸ் வந்துட்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக அதை வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். அண்ட் மெயின் டோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீ கூட்டில் தான் வந்து போட்டிருக்கோம். ஒரு லாங் லைஃப் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சூஸ் பண்ணுற மரம் ஒரு பெஸ்ட்டாக வந்து இருக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தேக்கு. ரெண்டாவது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறோம் அப்படின்னா சால் மரம் வந்து நீங்கள் வாங்கலாம். அது நல்ல ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ த்ரீ டி டிசைனில் நம்மளுக்கு கேட்ட டிசைனாக அப்படியே அக்யூரேட்டாக நம்மளுக்கு வந்து பிரிண்ட் பண்ணி வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு டோர் டிசைனோட கம்பைன் எனக்கு இந்த மிரர் டிசைன் அவ்வளோ மைண்ட் ப்ளோவிங்கான ஒரு டிசைன், எனக்கு அவ்வளோ வந்து பிடிச்சிருந்தது. ஸ்டார்டிங்கில் கீழே இருந்து மேலே up and downs full coverage இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்ஸில் தான் எடுத்திருந்தேன். இதெல்லாமே வந்துட்டு எனாமல் கலர்ஸ் மாதிரி வந்து நல்ல டிசைன் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் மல்டி கலர்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வந்து இருந்ததுனால பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக வந்து இருந்துச்சு. இன்னுமே டோருக்கு நம்ம வந்துட்டு பாலிஷிங் வந்து கொடுக்கல. ஸோ நல்ல சம்மர் சீசன் வந்ததுக்கப்புறம் கொடுத்தோம்னா ஒரு மூணு நாலு கோட்டிங் கொடுக்கும்போது நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அவுட்ஃபிட் வந்து பார்க்குறதுக்கு மெயினில் வந்து ரொம்ப நல்லா வந்து இருந்துச்சு. எக்ஸ்டீரியரில் வந்துட்டு நம்மளுக்கு ஒர்க் எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒரு ஃபுல் பிளாக் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு அப்லோட் வந்து நான் பண்ணுறேன். இந்த டைல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலிவேஷனில் வந்துட்டு கோகுல் சேலமில் தான் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம். இது ஒரு three D pattern tile. So பார்க்குறதுக்கு கலர் காம்பினேஷன் லைட் அண்ட் டார்க்ல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நைட் டைம் ஃபோக்கஸ் லைட்டில் அவ்வளோ ப்ரீமியமான ஒரு லுக் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அண்ட் ஜன்னலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறதுனால மார்பிள் ஸ்டோன்ல வந்துட்டு நம்ம சைடு கட்டிங் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது இந்த எலிவேஷன் டைல்ல இருக்கிற அந்த ஆப்போசிட் கலர் வந்து நம்ம கொடுத்து மேட்ச் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் வந்து பண்ணி காட்டும்போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா வந்து இருக்கும். சேம் கலராக இருந்தால் அவ்வளோவா லுக் வைஸ் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால. ஸோ டீ கூட்டில் வந்துட்டு மெயினே அந்த லைன்ஸ் தான். ஸோ நீங்கள் டேரெக்டாக செய்கிற இடத்துல வந்து பார்த்து நீங்கள் வாங்கும்போது நல்ல குட் குவாலிட்டியான மரம் வந்து வாங்குறதுக்கு வந்து முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆசாரி கிட்ட கொடுத்து செய்யறதுக்கு வந்து பாருங்க. நீங்க பியோரான நல்ல குவாலிட்டி மரத்தை வந்து நீங்க செக் வந்து பண்ண முடியும். அதர்வைஸ் நீங்க ரெடிமேடா எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க ஃபுல்லா வந்து பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுக்கறதுனால நம்மளுக்கு உட்டுனுடைய குவாலிட்டி வந்து அவ்வளவா தெரியாது. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டைல்ஸ் கோடு வந்து பாத்தீங்க அப்படின்னா baby semi matte finishing tile தான் இது. இது வந்துட்டு நாங்கள் அனூஜில் வந்து எடுத்திருந்தோம். உங்களுக்கு கால் வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஆப்ஷன் வந்து போகலாம். அண்ட் இது வந்து ஸ்பெஷலி மேட் ஃபினிஷிங் டைல்ஸ் வந்து நீங்கள் கிச்சனுக்கு வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கிச்சனுடைய லுக்கை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி வந்து உங்களுக்கு கொடுக்கும். பார்க்குறதுக்கு ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நைட் டைம் உங்களுக்கு வந்துட்டு இதில் கிளிட்டர் ஷேடு வந்து உங்களுக்கு வந்து இதில் கிடைக்கும் உங்களுக்கு. அண்ட் வெளியில வந்துட்டு நம்மளுக்கு காம்பவுண்ட் வால்க்கான ரெனோவேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து போயிட்டுருக்கு. ப்ராப்பராக வந்து இப்போ தான் நம்ம எல்லாமே மெயின்டைன் வந்து பண்ணுறதுக்காக கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட கரெக்டாக நம்ம வந்துட்டு பிளான் வந்து பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஒர்க்ஸும் முடிச்சுட்டு ஒரு ப்ராப்பர் ஒரு கேட் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு நம்ம வெளியில பட்டி பார்த்து நம்ம வந்து பெயிண்டிங் அடிக்கலாம் அப்படிங்கிறது வந்து இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் வெளியில கண்டிப்பா வந்து பட்டி வந்து பார்க்கணும். அப்பதான் மழை வெயில்னு பட்டாலும் பெயிண்டிங் ஒர்க் வந்து நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து உள்ள மட்டும் பட்டி பார்ப்பாங்க, வெளியில வந்து பட்டி வந்து பார்க்க மாட்டாங்க. அமௌண்ட் வந்து வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால. பட் நீங்க அது பார்க்கறது தான் பில்டிங் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா வந்து இருக்கும். ஸோ அது கொஞ்சம் பட்ஜெட் வந்து அதிகமாக போகுங்கிறதுனால ஒரு டூ த்ரீ இயர்ஸ் போகட்டும் அப்படின்னு நாங்கள் நினச்சிருக்கோம். ஸோ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் டன், நம்மளுடைய எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் வந்து ஆயாச்சு. ஸோ இனி நம்ம பண்ணுறதா இருந்தால் சின்ன சின்ன பிட் ஒர்க் தான் வந்து இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஒர்க் அண்ட் வெளியில வந்து ஷீட் போடுற ஒர்க் அந்த மாதிரி தான் இருக்கும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது ஓவரால் எல்லாமே ஃபினிஷ் வந்து ஆயாச்சு. ஒரு ஒரு பொருளுமே நம்ம நிறைய சர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி நம்மளுக்கு அதுல எது வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெளியில நிறைய பேர் நிறைய பெஸ்டான குவாலிட்டி அண்ட் பெஸ்ட் மெட்டீரியல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. பட் நம்மளுக்கு அதுல எது பிடிச்சிருக்குங்கிறது நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் டைல்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் போறதா இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா ஜான்சன் அண்ட் அனுஜ் ரெண்டுமே போகலாம். Personally quality and budget friendly ரெண்டுமே நல்லா இருக்கு. நான் சேலம்ல தான் எடுத்திருந்தேன். அண்ட் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் அதுக்குமே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட், ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட் திங்ஸ் எல்லாமே ரீசெண்டாக நான் அப்கிரேட் வந்து நான் பண்ணியிருக்கேன். நியூ லான்ச்சிங் ப்ராடக்டை வந்து ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே பை பண்ணியிருக்கேன். அதுக்குமே ஒரு லாங் ஃபார்ம் வீடியோ வந்து ஆல்ரெடி மேக் பண்ணி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணி வந்து பாருங்க. இப்போ புதுசா நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் முடிஞ்சு நம்மளுடைய ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட் திங்ஸ் எல்லாமே வச்சுட்டு நம்மளுடைய வீடை பார்க்கும்போது அப்பாடா அப்படிங்கிற ஒரு திருப்தி, ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து இருந்தது. ஸோ நான் வாங்கின ஒரு ப்ராடக்ட்ல ரொம்ப பெஸ்டான ஒரு ப்ராடக்ட் இந்த கேஸ் ஸ்டவ். பட்டர்ஃப்ளைல நியூ லான்ச்சிங், நியூ அரைவல்ஸ் இப்போதான் மார்க்கெட்டுக்கு வந்து வந்திருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு வந்துட்டு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியமான லுக்காக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்க வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்ல நான் பர்ச்சேஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்னுடைய லிங்க்குமே நான் வந்து நான் கொடுத்துருக்கேன். உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸ்ல செக் பண்ணி பாருங்க. இப்போ கரண்ட்லி நிறைய ஆஃபர்ஸ் வந்து நம்மளுக்கு ஆன்லைன்லேயும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஃப்லைன்ல டார்லிங் ஷோரூம்ல வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது இருந்தது. ஸோ நியர்பை லொக்கேஷன்லையுமே நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ப்ராடக்ட் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா உங்களுடைய டவுட்ஸையும் சரி அல்லது உங்களுடைய ஒப்பீனியன்ஸையுமே சரி கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்றேன். அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸுக்கும் அண்ட் மோர் டிப்ஸ் வீடியோஸ்க்கும் நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.